ஹாய் வியூவர்ஸ், நமஸ்தே. நம்ம விகாஸ் யாத்ரா சேனல்ல போன வீடியோல யார், என்ன, எதுக்கு அப்படின்னு சூப்பரா கேள்வி கேட்க கத்துக்கிட்டோம். ஆனா நம்ம தனித்தனி வேர்ட்ஸ் தான் தெரிஞ்சு வச்சிருக்கோம். இப்போ ராம், பேனா, ட்ரெயின், போனா, இந்த மாதிரி தனித்தனி வேர்ட்ஸ் தான் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். தவிர இதெல்லாம் சேர்த்து சென்டென்ஸ் மேக் பண்ணோம் அப்படின்னா நாம தடுமாறிடுவோம். அந்த சென்டென்ஸ் மேக் பண்ண நமக்கு தெரியாது. தனித்தனி வேர்ட்ஸ ஒட்ட வைக்கிற ஃபெவிகால் மாதிரியான வேர்ட்ஸ் தான் நம்ம கேஸ் எண்டிங்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா? அந்த வேர்ட்ஸ் தான் ka, Ke, Ki, Ko, Se, Par, Mein. அதாவது ராமனுடைய பேனா, ராமன் ஸ்கூலுக்கு போனா, ராமன் ட்ரெயின்ல போனா, அந்த மாதிரி சென்டென்ஸ் மேக் பண்ணணும்னா இந்த வேர்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. நீங்க ஒவ்வொரு சென்டென்ஸும் மேக் பண்ணணும்னா இந்த வேர்ட்ஸ் இல்லாம சென்டென்ஸை மேக் பண்ணவே முடியாது. நீங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த வேர்ட்ஸ் எல்லாம், வேர்ட்ஸ்க்கு மீனிங் புரியும், வேர்ட்ஸ் எல்லாம் எங்கெங்க போட்டு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்றது அப்படின்றதெல்லாம் நீங்க சூப்பரா தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம VikasYatra சேனலோட நம்ம இன்னைக்கு வேற்றுமை உருபுகள், அதாவது கேஸ் எண்டிங், கேசஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, ஹிந்தில karak, இதை நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்ம ஒரு சென்டென்ஸ் மேக் பண்ணோம்னா அதுக்கு நம்ம அவனை கூப்பிடு, இவன் கிட்ட குடு, இவனுக்கு குடு, இவனுடைய அப்பா, அவளுடைய தம்பி, இதெல்லாம் நமக்கு தேவைப்படும் இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன வேர்டு யூஸ் பண்ணணும் அப்படின்றத நாம இன்னைக்கு பார்க்க போறோம். கோ, கோனா ஐ, கு, இந்த ரெண்டு மீனிங் இருக்கு. இது கோ, இதுக்கு ஐ, கூன்னு ரெண்டு மீனிங். இங்கிலீஷ்ல டூ. அதாவது எப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ பாலாவை கூப்பிடு அப்படின்னா பாலா கோ புலாவோ, பாலாவை கூப்பிடு. இப்போ தேவிக்கு குடு, தேவி கோ தோ, தேவிக்கு குடு, அந்த மாதிரி மீனிங் வரும். அந்த ஐக்கும் சரி, பாலாவை அந்த ஐக்கும் சரி, தேவிக்கு அந்த கூக்கும் சரி, இந்த கோன்ற வேர்டு தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ணும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சே.
சேக்கு ஒரு 5-6 மீனிங் இருக்கு. அதாவது ஆள், இருந்து, ஓடு, உடன், காட்டிலும், விட, அதாவது பை, வித், ஃப்ரம், தென், இந்த மாதிரி இத்தனை மீனிங் இருக்கு. அதாவது எங்கிருந்து வருகிறாய் அப்படின்னு கேட்டா நம்ம அந்த இருந்து அப்படின்ற இடத்துல இந்த சே போடணும். எதனால் எழுதுகிறாய், அதாவது எதால எழுதுற, பேனாவாலையா பென்சிலாலையா அப்படின்னா நம்ம இந்த ஆள் அப்படின்ற மீனிங்க்கு இந்த சே யூஸ் பண்ணணும். இதனோட இது கூட இவனுடன் அவனும் இருக்கான் அந்த மாதிரினா நம்ம இந்த சே யூஸ் பண்ணணும். இதை காட்டிலும், அதாவது இவனை காட்டிலும் அவன் சிறியவன் அப்படின்னு சொல்றது இருந்தா இந்த சே தான் யூஸ் பண்ணணும். விட, அவனை விட, காட்டிலும்னு சொல்லுவோம், விடனும் சொல்லுவோம். அவனை விட இவன் பெரியவன் அப்படின்னாலும் இந்த சே தான். இந்த மீனிங்க்கெல்லாம் இந்த சே தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்புறம் நம்ம இதுக்கெல்லாம் ஒரு சென்டென்ஸ் எழுதி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுக்கு இந்த மீனிங்களுக்கு இந்த சே யூஸ் பண்ணணுன்றது மட்டும் இப்போ தெரிஞ்சுக்கணும். அடுத்து கா Ke Ki அப்படின்னா உடைய. இது இந்த உடையன்ற ஒரு வேர்டுக்கு கா Ke Ki எப்படி 3 வரும் அப்படின்னு பார்த்தா, கா அதாவது அடுத்து வர்ற வேர்டு சிங்குலர்ல இருந்துச்சுன்னா கா, அதாவது ராமனுடைய பையன், ஓகேங்களா? ராமன் கா பேட்டா, ராமன் கா பேட்டா சிங்குலர், ஒரு பையன், அதனால ராமன் கா பேட்டான்னு வரும். அடுத்து ராமனுடைய பையன்கள், அவர் 2 பையன் இருக்குது அவருக்கு, அப்ப இவங்கதான் ராமனுடைய பையன்கள் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. அதுல ராமன் Ke பேட்டே அந்த மாதிரி அடுத்து வர வேர்டு என்ன, எந்த டென்ஸ்ல இருக்குதோ, அதாவது சிங்குலர்ல இருக்கா ப்ளூரல்ல இருக்கா அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கா Ke கீயை யூஸ் பண்ணணும். ப்ளூரல்ல இருந்தா கே போடணும். அடுத்து ராமன் கி பேட்டி, பெண்பால், ஃபெமினின் ஜெண்டர், அதுக்கு நம்ம கீ போடணும். ராமன் கி பேட்டியா, 2 பொண்ணுங்க இருந்தாலும் அதுக்கும் கீ தான். ஆனா மஸ்குலின் ஜெண்டர்ல மட்டும் கா Ke ரெண்டு விதமா வரும். ஃபெமினின் ஜெண்டர்ல கீ ஒன்னே தான் வரும். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி கீ ஒண்ணு தான் வரும். கி பேட்டி, கி பேட்டியா பெண், ராமன் கி பேட்டி ராமனுடைய பெண், ராமன் கி பேட்டியா ராமனுடைய பெண்கள். இந்த உடையன்ற வேர்டு தான் இந்த கா Ke Ki பக்கத்துல இருக்கிற வேர்டு வச்சு அது போடணும். அடுத்து பர், பர்னா மேல், ஆண், இங்கிலீஷ்ல ஆண், மேல். மேஜ் பர் கிதாப் ஹை, மேஜை மேல புத்தகம் இருக்கிறது. மேஜ் பர் கிதாப் ஹை, மேஜை மேல் புத்தகம் இருக்கிறது.
குர்சி பர் பைட்டோ, சேர் மேல உட்காரு. அந்த மேல் அப்படின்ற வேர்டுக்கு வந்து நம்ம பர் யூஸ் பண்ணோம். அடுத்து மேம், மேம்னா இல். நீ எங்க இருக்க? நான் வீட்ல இருக்கேன். கர்மே who, my கர்மே who, வீட்டில் இருக்கிறேன். மை கர்மே who, வீட்டில் இருக்கிறேன். அதுக்கு இந்த மேம் யூஸ் பண்ணணும். இல் அப்படின்ற மீனிங் உள்ளே, உள்ளே நிறைய வராது, இல்லு தான் நிறைய யூஸ் ஆகும். இன்னு இங்கிலீஷ்ல இன். மே, மேம்னா இல், வீட்டில் இருக்கிறேன். அப்புறம் கையில என்ன இருக்கு? கையில பேனா இருக்கு. ஹாத் மே கலம் ஹே, கையில் பேனா இருக்கிறது. ஹாத் மே கலம் ஹே. அந்த மாதிரி அந்த இல்கெல்லாம் இந்த மேம் தான் நம்ம யூஸ் பண்ணோம். இப்ப நம்ம karak பார்த்தோம் இல்லையா? அதாவது கோ, சே, பர், மேம் இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அதை வச்சு நம்ம சென்டென்ஸ் மேக் பண்ண எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்லி கொடுக்க போறேன். ராம் கோ புலாவோ, ராமை கூப்பிடு. ராம் கோ புலாவோ, ராமை கூப்பிடு. யஹ் ஃபல் ராம் கோ தோ, இந்த பழத்தை ராமனுக்கு கொடு. இந்த பழத்தை ராமுக்கு கொடு. இங்க வந்து ஐ என்ற மீனிங். ராம் கோ புலாவோ, ராமனை கூப்பிடு. ஐ அப்படின்ற மீனிங் வருது இங்க. ஐ ராமனை. இங்க வந்து கு ராமனுக்கு, இங்க வந்து ராமனுக்கு கொடு. நெக்ஸ்ட் கலம் சே லிகோ, இங்க வந்து ஆல் பேனாவால் எழுது. கலம் சே லிகோ, பேனாவால் எழுது. வஹ் ஷஹர் சே ஆத்தா ஹை, அவன் நகரத்தில் இருந்து வருகிறான். இங்க வந்து இருந்து, அவன் நகரத்திலிருந்து வருகிறான். வஹ் ஷஹர் சே ஆத்தா ஹை. சீதா கல் சே பீமார் ஹை. சீதா நேற்றிலிருந்து உடம்பு சரியில்லாம, அதாவது சிக்கா இருக்கா. சீதா கல் சே பீமார் ஹை. இந்த இடத்துலயும் நேத்துல இருந்து, அதாவது எங்கிருந்து அப்படின்றதுக்கும் இந்த சே தான் யூஸ் பண்ணணும். நேத்துல இருந்து அவ வரல, நேத்துல இருந்து இப்படி இருக்கா அப்படின்னு சொல்றதுலயும் நமக்கு இந்த சே தான் யூஸ் பண்ணும். இதுவும் இருந்து. ராஜ் ராஜ் ராம் சே படாஹை. ராஜு ராமனை விட பெரியவன். ராஜு ராமனை விட பெரியவன். இந்த இடத்துல விட, விடன்ற மீனிங் வருது. நெக்ஸ்ட் கணேஷ் கா பேட்டா. நம்ம சொன்னோம் இல்லையா கா Ke Ki, இதோட டிஃபரெண்ட். கணேஷுடைய பையன், மகன், மகனுக்கு சனுக்கு பேட்டா. ராஜு Ke பேட்டே, கணேஷ் கா பேட்டா, ஒரே ஒரு பையன், அதனால நம்ம சிங்குலர்ல கா போடுறோம். ராஜு Ke பேட்டே, ரெண்டு பசங்க, ஒரு பையனுக்கு மேல இருக்கு, அதனால நம்ம பேட்டே Ke போடுறோம். ராஜு Ke பேட்டே. நெக்ஸ்ட் ராஜா கி பேட்டி. இந்த இடத்துல பேட்டி ஃபெமினின் ஜெண்டர் வர்றதுனால இங்க இது கீ ஆயிடும். கா வராம Ke வராம கீ ஆயிடும். ராஜாவினுடைய மகள், ராஜா கி பேட்டியா, ராஜாவினுடைய மகள்கள். இங்க வந்து நமக்கு மஸ்குலின் ஜெண்டர்ல கா கேன்னு டிஃபரெண்ட் வரும். ஆனா ஃபெமினின்ல இந்த மாதிரி வராது, ரெண்டுமே கீ தான் வரும். சிங்குலர்லயும் சரி ப்ளூரல்லையும் சரி கீ தான் வரும். ராஜா கி பேட்டி, ராஜா கி பேட்டியா, ராஜாவினுடைய மகள், ராஜாவினுடைய மகள்கள். நெக்ஸ்ட் மேஜ் பர் கிதாப் ஹை. நம்ம பர்ன்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லையா, பர்னா மேல் அப்படின்னு. மேஜ் பர் கிதாப் ஹை, மேஜை மேல் புத்தகம் இருக்கிறது. அந்த மேல் அப்படின்றதுக்கு இந்த பர் வரும். மேல் இதெல்லாம் உடைய, உடைய எல்லாமே உடையதான். இதுவும் உடைய. ஸோ my school May who, நான் ஸ்கூலில் இருக்கிறேன். எங்க இருக்க நீ? நான் ஸ்கூல்ல இருக்கேன். My school May who. அந்த இல், இல் மேல்னா இல்லுன்னு பார்த்தோம் இல்லையா, அந்த இல்லு தான் இது. My school May who, நான் ஸ்கூல்ல இருக்கிறேன். திரும்பவும் ரீட் பண்ணி காமிக்கிறேன். ராம் கோ புலாவோ, ராமனை கூப்பிடு. எஃப் ஃபல் ராம் கோ தோ, இந்த பழத்தை ராமுவுக்கு கொடு. கலம் சே லிகோ, பேனாவால் எழுது.
வஹ் ஷஹர் சே ஆத்தா ஹை. அவன் நகரத்திலிருந்து வருகிறான். சீதா கல் சே பீமார் ஹை. சீதா நேற்றிலிருந்து சிக்கா இருக்கா. ராஜு ராம் சே படா ஹை. ராஜு ராமனை விட பெரியவன். கணேஷ் கா பேட்டா. கணேஷுடைய மகன். ராஜு Ke பேட்டே. ராஜுவினுடைய மகன்கள். ராஜா கி பேட்டி. ராஜாவினுடைய மகள். ராஜா கி பேட்டியா. ராஜாவினுடைய மகள்கள். மேஜ் பர் கிதாப் ஹை. மேஜை மேல் புத்தகம் இருக்கிறது. My school May who. நான் ஸ்கூலில் இருக்கிறேன், பள்ளியில் இருக்கிறேன்.